வணக்கம். பெத்த அப்பா அம்மா அல்லது கூட பிறந்தவங்க அல்லது மிக நெருங்கிய நண்பர்கள், இவங்கெல்லாம் தாண்டி உங்களை பாதித்த அல்லது உங்களுக்கு மிக பிடித்த ஒரு ஆளுமையை பற்றி உங்களை பேச சொல்கிறாங்க. உங்களால் எவ்வளோ நேரம் பேச முடியும்? ஒரு அரை மணி நேரம் பேசுவீங்களா? இல்லை ஒரு மணி நேரம் பேசுவீங்களா? இல்லை மிஞ்சி போனால் ரெண்டரை மணி நேரம் பேசுவீங்களா? ஒரு படம் அளவுக்கு அவ்வளோதான் முடியும். அதுக்கப்புறம் வந்து எக்ஸாஸ்ட் ஆகிடும், டயர்ட் ஆகிட்டு உட்காந்துருவோம். இன்னொன்று பேசுறதுக்கு விஷயமும் வந்து கிடைக்காது. ஆனால் ஒரு மனிதரை பற்றி ஒரு நபர் வந்து ஐம்பது மணி நேரம் பேசுகிறேன் அப்படின்ட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அது யாருன்னா சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களை பற்றி ஐம்பது மணி நேரம் தொடர்ச்சியாக நான் பேச போகிறேன் அப்படின்னு நடிகரும் அந்த நிகழ்ச்சி தொகுப்பாளருமான விக்னேஷ்காந்த் அவர் வந்து அறிவிச்சும் போது எல்லாருக்குமே திகைப்பா இருந்தது, எப்படி ஐம்பது மணி நேரம் பேசுவார் அப்படின்ட்டு. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பல தரப்பிலிருந்தும் ஏகோபித்த ஆதரவு, பல விவிஐபிக்கள் பல பேரும் வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு தங்களுடைய அனுபவங்கள், Rajinikanth அவர்களுடைய பெருமைகளை வந்து அவங்க அங்கே பகிர்ந்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. எதுல ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்னா, ஆட்டோ ஓட்டுநர்கள் அந்த குழு, அதாவது பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள், அவங்க அவங்களுக்கு பேரே வீரமங்கை ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அவங்க எல்லோருமே வந்து யுனானிமஸா ஒரு விஷயம் சொன்னாங்க, நாங்கள் எல்லாரும் Rajinikanth அவர்களுடைய பாஷா படத்தை பார்த்த பிறகு இன்ஸ்பயர் ஆயிட்டு நம்ம யாருக்கையும் எதிர்பார்த்து நிற்க வேணாம், நம்ம சொந்த காலில் நின்று உழைப்போம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தொழிலுக்கு வந்தோம் அப்படின்னு அவங்க சொன்ன விதத்தெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே திகைப்பாக இருந்தது, ஒரு பக்கம் சிலிர்ப்பாக இருந்தது. ஏன்னா நிறைய ஆண்கள், அதாவது பாஷா படம் வந்து நான் ஆட்டோக்கார ஆட்டோக்கார அந்த சாங் ஹிட் ஆன பிறகு மேக்சிமம் நூற்றுக்கு ஒரு எண்பது சதவீத ஆட்டோக்களில் வந்து ரஜினியுடைய புகைப்படம் அல்லது ரஜினியை வந்து வரைஞ்சி வச்சிருப்பாங்க. நீங்கள் அதுவும் தொண்ணூறுகளின் இறுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி படம் இல்லாத ஆட்டோங்கிறது எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய அந்த ஆட்டோக்காரன் பாட்டும் சரி, அந்த ஆட்டோ ஓட்டுநர்களை அவர் வந்து பெருமைப்படுத்தின விதம், அதை பார்த்து வந்து இவங்க உண்மையிலே வந்து இவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை கூட இருந்திருக்கும், நம்ம ஆட்டோ தானே ஓட்டுறோன்ட்டு. ஆனா ரஜினி அதுல இவங்களெல்லாம் வந்து பாராட்டி உயர்த்தி பேசுற விதத்தை எல்லாம் வச்சு அவங்க மனசளவுல வந்து அவங்க அவங்களுடைய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை விட்டுட்டு மேல வந்துட்டாங்க. யாருக்கும் நாங்கள் சளைச்சோம் இல்லடா, நாங்க எங்க தொழில், எங்க ஆட்டோ, எங்க ஆட்டோவுக்கு நான் தான் ஓனரு, ஸோ பெருமையா அந்த தொழிலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்தவங்க நிறைய ஆண்கள். இப்போதான் பெண்கள்ல இவ்வளவு பெரிய கம்யூனிட்டி ஆட்டோ ஓட்டுறாங்க. அதுலயும் வந்து குறிப்பா சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய பாஷா படத்தை பார்த்துட்ட பிறகு அந்த பாதிப்பில் இந்த தொழிலை பெருமையோட நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்ன விதத்தை கேட்டு உண்மையிலே உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, மிக பெருமையா இருந்தது. ஒரு மனிதர் எப்படியெல்லாம் இந்த சமூகத்தை மேன்மைப்படுத்த உதவுறாரு, அவருடைய நடிப்பு, அவருடைய பேச்சுக்கள், அவருடைய கொள்கைகள், இதெல்லாம் வந்து எப்படி மக்களை வந்து ஒரு படி மேலே உயர்த்துது அப்படிங்கிறது தான் வந்து இந்த நிகழ்ச்சி மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டது. அதே போல நிறைய பிரபலங்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து ரஜினி அவங்களுக்கு எந்த வகையிலெல்லாம் உதவி இருக்காரு, அல்லது அவருடன் இவங்க பயணித்தது எப்படியெல்லாம் வந்து பெருமைக்குரியதா இருந்தது அப்படிங்கிறத வந்து அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் சிலதெல்லாம் முன்னே தெரிஞ்சுதான். உதாரணத்துக்கு வந்து நக்கீரன் கோபால் அவர்கள், பிரபலமான பத்திரிகையாளர், ஆசிரியர் நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து அந்த வீரப்பன் ராஜ்குமார் கடத்தப்பட்ட சமயத்துல Rajinikanth ஓட அவர் பயணித்தது, அப்போ ரஜினிக்கு கர்நாடகாவில் என்ன மாதிரி மரியாதை கிடைச்சதுங்கிறத அவர் சொன்ன விதம்லாம் வந்து ஏற்கனவே அவர் பேசுனது தான். இந்த நிகழ்ச்சியில இன்னும் ஒரு கூடுதல் ஈர்ப்போட வந்து அவர் அதை சொன்னாரு. ஒரு முதலமைச்சரை விட கூடுதலான மரியாதை யாருக்கு கிடைச்சதுன்னா ரஜினி. ஒரு முதலமைச்சரை விட கூடுதலான மரியாதை, பாதுகாப்பு, புரோட்டோக்கால்னு சொல்றோம், அந்த புரோட்டோக்கால் ஒரு முதலமைச்சருக்கு இணையா வந்து ரஜினிக்கு கிடைக்குது பெங்களூர்ல. அதே போல ஒரு நீங்க ஒரு விஷயம் சொன்னாரு, மிகப்பெரிய ஒரு நடிகர், மிகப்பெரிய அரசியல்வாதி அம்பரீஷ் கர்நாடகாவில், அவர் தெரியாதவங்களே இருக்காது. நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னா பிரியா படத்துல ஸ்ரீதேவிக்கு ஜோடியா வருவார் இந்த அம்பரீஷ். இந்த அம்பரீஷ் வந்து ஒரு எம்பி, காங்கிரஸ் கட்சியோட ஒரு எம்பியா இருந்தவர். ரஜினி பெங்களூர்ல போய் இறங்கி சிஎம் மீட் பண்ண போகும்போது தடால் வந்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு அப்படின்னு அவரு கோபால் சொல்றாரு. உண்மையிலே வியப்பா இருந்தது. ஏன்னா ஒரு எம்பி, இன்னொன்னு அவர் ரஜினியோட சமகாலத்து நண்பரும் கூட, ரஜினியோட படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த மனிதரே கூட ரஜினியை பார்த்த உடனே காலில் விழுறாருன்னா அது வந்து அவரை தாழ்த்திக்கிறதுக்காக எல்லாம் அதை சொல்லலை, ஒரு பெருமை தான். ஒரு இப்போ நம்மை விட மேம்பட்ட நிலையில இருப்பாங்க, பட் அவங்க மேல நமக்கு பெரிய அபிப்பிராயம் இருக்காது. ஆனா திடீர்னு நேர்ல பார்த்த உடனே தன்னையே மறியாம காலில் விழுந்துருவாங்க. அது வந்து அந்த ஆளுமையினுடைய ஒரு சக்தி அது. அப்படித்தான் ரஜினியை வந்து இந்த விஷயத்துல நான் பார்த்தேன். அது போல இயக்குனர் லிங்குசாமி அவருடைய அனுபவத்தை வந்து சொல்லியிருந்தாரு. உண்மையிலேயே லிங்குசாமிக்கு வேற மாதிரி நிறைய உதவி பண்ணிட்டார் Rajinikanth. அவர் படத்தில் நடிக்கலே தவிர அவர் நிறுவன படங்கள், இப்ப கும்கி படத்துக்கு கூப்பிடாமே வந்து அந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய வெற்றி நிகழ்ச்சியை மாத்தினார். அதே போல எந்த ஒரு திரைப்படத்துறை சார்ந்த யாருக்குமே தராத ஒரு அனுமதியை அவர் வந்து லிங்குசாமிக்கு தான் கொடுத்தார். அது என்னன்னா ரஜினி முருகன் அப்படிங்கிற படத்துக்கான டைட்டில் அனுமதி. ரஜினின்ற பேரை தலைப்புகளில் பயன்படுத்த அவர் தடை வாங்கி வச்சிருக்கார் Rajinikanth. வேற யாருமே வந்து பயன்படுத்த முடியாது. ரஜினி அப்படின்னு பேர் வச்சு கிட்டத்தட்ட நான்கு படங்கள் நிறுத்தப்பட்டிருக்கு. காரணம், Rajinikanth வந்து தன் பெயரை வேறு படங்களில் பயன்படுத்திக் கொள்ள அவர் அனுமதி கொடுத்ததே இல்லை. அப்படின்னா அவரே வந்து பல வியா விளம்பரங்கள் நடிச்சிருப்பார்ல, அதெல்லாம் கூட எத்தனை நூறு கோடி கொட்டி இருக்கும். எதையுமே வந்து வேணான்னு சொன்னார் Rajinikanth. அதனால யாருக்குமே அவர் அந்த அனுமதி தரல. ஆனா முதல் முறையா லிங்குசாமிக்கு வந்து அந்த அனுமதியை கொடுத்தாரு. ரஜினி முருகன் தலைப்பு வச்சுட்ட பிறகு வந்து அவர் போய் நேராக ரஜினி போயிட்டு போயஸ் கார்டனில் பார்த்து, அண்ணன் இந்த மாதிரி நான் வச்சுட்டேன், தலைப்பு வச்சுட்டேன், உங்க அனுமதி வேணும்னு தாராளமாக பயன்படுத்திக்கங்க, நான் யாருக்குமே இது வரைக்கும் கொடுத்ததில்லை, பட் உங்களுக்கு தரேன், நீங்கள் பயன்படுத்திக்கங்க, இதை பயன்படுத்திட்டு நல்லபடியாக மேலே வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வாழ்த்தினவர் தான் Rajinikanth அவர்கள். இன்னொன்று, லிங்குசாமி இயல்பாகவே வந்து ரஜினியுடைய மிக தீவிரமான ஒரு ரசிகர். அவர் பல இடங்கள்ல அதை சொல்லியிருப்பாரு. இங்க வந்து அவருடைய அந்த அனுபவங்களை பகிர்ந்துகிட்ட அந்த விதமெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்னும் நிறைய அனுபவங்கள். இப்போ யாரை பத்தியாவது நான் முன்னே கேட்டுதான் ஒரு மணி நேரம் தொடர்ச்சி பேச முடியாது. ஆனா இந்த மனிதரை பற்றி ஐம்பது மணி நேரம் வந்து தொடர்ச்சியா ஒருத்தர் பேசுறார். இது அவருடைய பொன்விழா ஆண்டு இல்லையா? அந்த பொன்விழா ஆண்டை சிறப்பிக்கும் வகையில தான் ரஜினியை பத்தி ஐம்பது மணி நேரம் அப்படின்னு அவங்க வச்சிருக்காங்க. ஆஹ் நான் என் இந்த இந்த யூடியூப்ல பேச ஆரம்பிச்ச பிறகு நான் பேசின வீடியோக்கள்ல தொகுத்தாலே வந்து அந்த ஐம்பது மணி நேர வீடியோக்கள் வந்து கிடைக்கும். குறிப்பா ஓஹெச் அப்படிங்கிற தமிழ் சினிமா சேனல்ல ரஜினியோட ஐம்பது ஆண்டு கால படங்களின் வரலாறை வந்து நான் முழுசா பேசியிருக்கேன். Rajini ஐம்பது அப்படிங்கிற தலைப்பு போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோக்கு கிடைக்கும். ரஜினியுடைய முதல் படம், ஏன் முதல் படத்துக்கு முன்னே அவர் திரைப்பட கல்லூரியில சேர்ந்து பாலச்சந்தருக்கு அறிமுகமாகி இப்போ அந்த அண்ணாத்த படம் ரிலீஸ் ஆன வரைக்கும் Rajini ஐம்பது என்ற பெயர்ல நூற்றுக்கும் அதிகமான வீடியோக்களை வந்து நானே பேசியிருக்கேன். நானே என்ன, என்னை மாதிரி பத்திரிகையாளர்களால இவ்வளவு நேரம் ரஜினியை பத்தி தொடர்ச்சியா பேச முடியுதுன்னு சொன்னா, ரஜினியே வந்து ஒரு ஒரு அவரை முழுசா உள்வாங்கிட்டு அவர் தான் எல்லாமே அப்படின்னு இருக்கிற எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க, அல்லது நடுத்தர வயதினர் வந்து இருக்காங்க. அவங்க கிட்ட போய் உட்காந்து பேசுனீங்கன்னா, அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் கேட்டீங்கன்னா அதுவும் பல மணி நேரங்கள் போகும். ஒவ்வொருத்தரும் வந்து அவருடைய எஃப்டிஎஃப்எஸ் எப்படி கொண்டாடினீங்க, ரஜினி மேல உங்களுக்கு ஏன் இவ்வளோ ஈர்ப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னாலே போதும். அவங்கெல்லாம் யாரும் ரஜினியை பார்த்ததில்லை. அவங்க யாரும் ரஜினி கிட்ட போயிட்டு நேரடியாக வந்து உதவி கேட்டு வாங்குறதில்லை. ஆனால் மனசுக்குள்ள ரஜினிக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்கல்ல, அது என்னைக்குமே வந்து அவங்களால மாற்றிக்கவே முடியாது. எந்த எத்தனை தலைமுறை கடந்தாலும் அந்த ரஜினி ரசிகன் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஸ்டேட்டஸை வந்து அவன் இழக்கவே மாட்டான். அதான் அவங்களுடைய ஸ்பெஷலு. இந்த Superstarrukku Salute அப்படிங்கிற நிகழ்ச்சி முதல்ல கேள்விப்பட்ட போது வந்து இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு போகுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து எல்லோரும் பேசுகிற அளவுக்கான ஒரு பெரிய நிகழ்ச்சியா அது மாறி இருக்கு. இந்த விக்னேஷ் காந்திக்கு உண்மையிலேயே வாழ்த்துக்கள். உடன் பணியாற்றிய அந்த சபரி என்ற இளைஞர் இருவருமே வந்து மிக சிறப்பாக அந்த ரஜினி பற்றிய நினைவுகளை மற்றவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்கினாங்க. அதாவது தனக்கு என்ன தெரியும், நம்ம எந்த அளவுக்கு பெரிய ஆளு அப்படின்னு காட்டிக்கிறத விட வர்றவங்க கிட்ட முழுசா அவங்கள பேச விட்டு அவங்களுடைய அனுபவங்கள் எல்லாம் கேட்டு அதுல நிறைய இருக்கும். நமக்கு தெரிஞ்சதை விட பத்து மடங்கு அவங்களுக்கு தெரிஞ்சதா இருக்கும். அதையெல்லாம் சொல்ல சொல்லி அதை ரசிகர்களுக்கு ஒரு விருந்தா படைச்சிருக்காங்க. உண்மையிலே வந்து எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி தான் இது. பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.